கைஸ், இன்னைக்கு கங்குவா மூவிலேருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை விட்ருக்காங்க. கங்குவா படம் நவம்பர் 11ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதாம். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்டில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான காரணம் வேட்டையன் படமும் கங்குவா படமும் கிளாஷ் ஆகிற மாதிரி இருந்து வேட்டையன் படம் தள்ளி போச்சு. இதுக்கான காரணம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கும் சூர்யாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால தான் ரெண்டு பேரும் ஒரே நாளில் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சூர்யா கங்குவா படத்தோட டேட்டையே தள்ளி வச்சார். ஆனால் இதோட உண்மையான காரணத்தை பற்றி பார்த்தா நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் சிறுத்தை சிவா அவர்களுக்கும் தான் பிரச்சனை வந்திருக்கணும். மேபி நம்ம சூப்பர் ஸ்டாரே நினச்சிருந்துருக்கலாம். இதுக்கு முன்னாடி தன்னோட டைரக்ஷனில் தனக்கு இவ்வளோ பெரிய ஃப்ளாப்பை கொடுத்ததுனால மேபி இந்த படத்துலேருந்து ஒன்றா கிளாஷ் போட்டு பார்க்கலாம்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரே நினச்சி கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அண்ணாத்த படம் அந்த அளவுக்கு ஒரு ஃபெயிலியராக போயிடுச்சு. அதனால கூட தனக்கு இப்படி ஒரு ஃபெயிலியராக கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவர் சைட்லேருந்து யோசிச்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம சிறுத்தை சிவா சைடு பார்த்தா கூட இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த அண்ணாத்த படம் அந்த அளவுக்கு அவர் கை கொடுக்காம போய் ரொம்ப பெரிய ஃபெயிலியராக போயிட்டு, அதுக்காக கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லி முன்னாடியே முடிவு பண்ணி இந்த படத்தை அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படத்தை கன்வே பண்ணதுனால ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ ஒரு பெரிய கிளாஷ்ன்னு சொல்லி நம்மளாம் நம்பிட்டோம். ஆனால் உண்மையான கிளாஷு மேபி சிறுத்தை சிவா அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கலாம். அதனால தான் அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் படத்தை மாற்றி வச்சுருந்துருக்கலாம். இது என்னோட ஒரு யூகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதான் நம்ம ரஜினி சாருக்கும் சிறுத்தை சிவா அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஸ்டூடியோ கிரீன் ப்ரொடக்ஷன் கம்பெனி சைடில் வந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி அவங்க ப்ரொடக்ஷன் பண்ண தங்கலான் படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கான காரணம் இந்த விக்ரம் அவர்களோட ஆக்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தை பற்றி பேசும்போது நம்மளே நிறைய குறைகள் சொல்லியிருந்தோம். ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் மூவியாக இந்த படம் ஆகிப்போச்சு. இப்போ அதை பற்றி பேச வரல. இப்போ இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு என்ன தோணியிருக்கும், மேபி இப்போ தங்கலான் வெற்றியோடு சேர்த்து இந்த படத்தையும் கங்குவா படத்தையும் இந்த லீவ் டேஸ் தீபாவளி லீவெலாம் வருதுல்ல, அதுலேருந்து டார்கெட் பண்ணி அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் 10ஆம் தேதி ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாங்க, அக்டோபர் 10. ஆனால் நாங்கள் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களும் இந்த லீவை தான் டார்கெட் வச்சுருக்காங்க. அதுக்கான காரணம் அந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட நஷ்டங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண அத்தனை படங்களும் கிட்டத்தட்ட நஷ்டத்தில் தான் கொண்டு போய் அவங்கள விட்டுருக்கு. ஆனால் இப்போ இந்த சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு பெரிய ஆளை நம்பி தான் இந்த படத்தையே ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த படம் தீபாவளிக்கு கிளாஷ் ஆனால் வச்சிங்களேன், ஒரு மிகப்பெரிய வசூலை நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்க முடியும். அந்தளவுக்கு சூப்பர் ஸ்டாரோட இமேஜ் இருக்குது. இப்போ இந்த ஜெயிலர் படத்தோட சக்ஸஸை இப்படியே இங்கே கொண்டாந்து அறுவடை பண்ணிடலான்னு பார்த்தாங்க. லால் சலாம் படத்துக்கு போனால் கூட அங்கேயும் ஃபெயிலியராக போச்சு இவங்களுக்கு. இப்போ இந்த வேட்டையன் படத்தோட ப்ரொடியூசராக நம்ம லைக்கா கலாயங்கிறதுக்கான காரணம் இந்த படத்தோட டேரக்டரான ஞானவேல் ராஜா அவர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் டைரக்ட் பண்ண ஜெய்பீம் படம் அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் மூவியாக அமைஞ்சுது. அதனால கூட நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு அவர் மேலே ஒரு சின்ன நம்பிக்கையை வச்சு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாம்.
நம்ம சூர்யா சைட்லேருந்து பார்த்தா கூட நம்ம சூர்யா யோசிச்சிருக்கலாம், தன் நடிக்கிறதுக்கு முன்னிலேருந்து நடிச்சிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் அவர்கள், இவர் கூட எப்படி போட்டி போடுறதுன்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை தள்ளி வச்சிருக்கலாம். அடுத்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் கம்பெனியான ஸ்டுடியோ கிரீன் இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம சூர்யா அவர்கள் காப்பாற்றுவார்னு சொல்லி அவங்க ஒரு நம்பிக்கை வச்சு இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை இவங்க சூர்யாக்காக கூட தள்ளி போட்டிருந்துருக்கலாம். இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. ரெண்டு படங்கள் கிளாஷாக இருந்தாலும் ரெண்டு படங்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். நம்ம கங்குவா படத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அதனால கூட நம்ம சூர்யா தள்ளி போட்டிருந்துருக்கலாம். நம்மளை நம்பி இவ்வளோ பணத்தை போட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் நம்ம சூர்யா அவர்கள் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை தள்ளி போட்டிருந்துருக்கலாம். படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி போனாலும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக தான் இருக்கும். ஏன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படியே கூடிகிட்டே போகும். வேட்டையன் படத்துக்காக இந்த படத்தை ஏன் தள்ளி வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டுட்டு இருக்கும். அது கூட இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்னு சொல்லுங்கள். சைட்லேருந்து பார்த்தா நல்ல படத்தோட கதைக்காக எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை. ஏன் அப்படி சொன்னால் ட்ரெய்லர் வச்சு பார்க்கும்போதே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே இருக்குது. அந்தளவுக்கு ஒரு நல்ல கதை கொண்ட படமாக இந்த படம் இருக்கும். அதனால இந்த படத்துக்கு எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணலாம். நீங்கள் சொல்லுங்கள், கங்குவாவும் வேட்டையனும் ஒன்றா கிளாஷ் ஆகியிருந்தா எந்த படம் ஜெயிச்சிருக்கும்? அது மட்டும் இல்லை, தேட்டருக்கு போகிறதா இருந்தால் கங்குவாவுக்கு போவீங்களா இல்லை வேட்டையனுக்கு போவீங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கங்குவாவும் வேட்டையனும் கிளாஷ் ஆகியிருந்தா மேபி கங்குவா ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த படத்தோட ட்ரெய்லர் அப்படிங்கிறது உண்மையிலேயே எமோஷ்னலாக நம்ம கூட கனெக்ட் ஆனதுனால அந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையே இருக்குது, எந்த படம் ஜெயிக்க போகுதுன்னு. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் ரிசல்ட் அப்படிங்கிறது தெரிய தானே போகுது. சரி, வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.